வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா மொறு மொறுன்னு ஒரு அடை தோசை, கூடவே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப்பு துவரம் பருப்பு, 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு. அந்த 1/4 கப்புலேயே பாதி வந்து உளுந்து பருப்பு, அதாவது உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருப்பு உளுந்து நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிச்சு நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த காஞ்ச மிளகாய் அதை வந்து சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அந்த அரிசி பருப்பு வகையில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் அரைச்சிட்டா ரெண்டாவது தடவை சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சா தான் அடை நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இப்போ நமக்கு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போது இதை நான் வதக்க போகிறேன். வெங்காயம்லாம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க செரிமானத்துக்கு. பெருங்காயம், பருப்பு வகையெல்லாம் சேர்த்தா பெருங்காயம் சேர்த்துக்கணும். 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். நான் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாப்பிடும்போது கொஞ்சம் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம், ஓரளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கோங்க. தோசையாக விடணுன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே தண்ணி விட்டுங்க. நான் அடை மாதிரி செய்ய போகிறேன். அதனால் அடைக்கு தேவையான திக்காக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நீங்கள் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு தோசைக்கல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கரண்டி மாவு விட்டு இந்த மாதிரி நல்லா தடவி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும் சீக்கிரத்தில். எண்ணெய் விட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டு எடுங்க. சூப்பரான சுவையான அடை தோசை ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.